ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நம்ம வயிற்றுக்கு மேலே வந்து ஒரு மாதிரி அரிப்பு மாதிரி இருக்கும்போது சொரியக்கூடாதுன்னுலாம் சொல்கிறாங்க. அது ஏன்னா குழந்த பிறந்ததுக்கப்புறம் அதுக்கு தடிப்பு தடிப்பாக வரும் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா குழந்தைக்கு வந்துட்டு முடி வளர்னால கூட அந்த மாதிரி அரிப்புலாம் ஏற்படலாம். எங்கள் சித்தி சொன்னாங்க இந்த மாதிரி சொரியாது இந்த மாதிரி. நான் ஜாராக்கே போட்டு நல்லா சொரிஞ்சு வச்சுட்டேன், அதெல்லாம் எதுவும் ஆகலை அப்படின்ட்டு ஒரு பக்கம் தைரியம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஆள் மனசில் சரி ஓகே I'm control பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. நீங்கள் யாராவது சேலமாக இருக்கீங்க, பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னு விருப்பம் இருக்குது அப்படின்னா நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கூட இவ்வளோ ஹெவியாக ஒர்க் பண்ணுறீங்களே எதனால் அப்படின்னா, ஒரு ஒரு பொண்ணுக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பெற்றுக்கிறது வந்து எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு ப்ரொஃபஷன் இருந்ததுன்னா அதுவும் ரொம்ப முக்கியங்க. அதை நான் அவங்க உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நான் குழந்தையும் சேஃபாக வச்சுக்கிட்டு என்னையும் சேஃபாக வச்சுட்டு எப்படி பண்ணுன்றதுக்கு பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் விருப்பம் இருக்குது அப்படின்னா ஜாயின் பண்ணணுன்னா நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. சூப்பராக நான் சொல்லி கொடுத்துட்றேங்க. பாய்.